அமெரிக்கால மருத்துவ காப்பீடு, மருத்துவ சம்பந்தமான உதவி திட்டங்களை வழங்குற ஒரு முன்னணி நிறுவனம் வந்து யுனைடெட் ஹெல்த் கேர். இந்த நிறுவனத்தோட சிஇஓ பிரைன். இவர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால மான்ஹட்டன் நகர்ல வந்து ஒரு உரை, அவருடைய வந்து இன்வெஸ்டர் மீட்டிங்க்கு பேசுறதுக்கு, அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு மீட்டிங்னா காலையில வந்து ஆறரைக்கு வந்து என்னன்னா அந்த ஹோட்டலை நோக்கி நடந்து போறாரு. எதிர்பாராத விதமா வந்து பக்கத்துல வந்த ஒரு கொலையாளி, முகமூடி அணிந்த கொலையாளி ஒரு சைலன்சர் துப்பாக்கியால அவரை வந்து சுடுறாரு. அதாவது நெஞ்சில சுடுறாரு. இமிடியட்டா அவர் இறக்குறாரு. ஸோ அந்த நபர் வந்து என்னன்னா சுடப்பட்ட அந்த நபர் சைக்கிள்ல வந்து போறாரு. ஸோ பாத்தீங்கன்னா நியூயார்க்ல மான்ஹட்டன் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா கேமரா செக்யூரிட்டி எல்லாமே இருக்கும். அவரை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவர் முகமூடி அணிஞ்சிருந்தாரு. அவருடைய உருவங்கள் எல்லாமே வந்து என்னன்னா பிரஸ் ரிலீஸ் பண்றாங்க. எதுவும் பெருசா வந்து கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து வெகுமதி தர்றேன்னு சொல்லி பரிசு அறிவிக்கிறாங்க. இந்த நிலையில வந்து மேக்டொனால்டு உணவகத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து ஒருவரை பார்த்த பின்னாடி வந்து போலீஸ்க்கு வந்து துப்பு கொடுக்குறாரு. போலீஸ் வந்து என்னன்னா வெகு விரைவில் வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து அந்த நபரை வந்து பிடிக்கிறாங்க. குற்றவாளிய வந்து மேக்டொனால்டு உணவகத்திலேயே வந்து கைது பண்றாங்க. அந்த நகரம் வந்து பாத்தீங்கன்னா நியூயார்க்ல இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பென்சில்வேனியா மாநிலத்துல அல்டூனா பகுதியில தான் அவரை வந்து கைது செய்யறாங்க. அவரை கைது செய்யறப்ப வந்து அவருடைய பையில இருந்து போலி அடையாள அட்டை, அதிக அளவு கரன்சி நோட்டுகள் இருந்துச்சு. சோ அவருடைய பையில இருந்து துப்பாக்கிகள், உடுத்தும் உடை, முகக்கவசம் இவற்றெல்லாம் வந்து பறிமுதல் செய்யறாங்க. குற்றவாளியோட பேர் வந்து லூய் Luigi Mangione வந்து சொல்றாங்க. அவருடைய ஏஜ் இருந்து இருபத்தாறு. இவர் வந்து இரண்டு டிகிரியை வந்து முடிச்சிருக்காரு. பிரபலமான குடும்பத்தை சேர்ந்தவர். ட்ரூ கார்ன்ற ஒரு நிறுவனத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை வந்து பணியாற்றி இருக்காரு. கடந்த ஆறு மாசங்களா அவர் வந்து குடும்ப உறுப்பினர்களை விட்டு தள்ளி இருந்திருக்காரு. குடும்ப உறுப்பினர்கள் இவரை தேடி இருக்காங்க, இவர் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்றப்ப லூக்கி என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து உடம்புல வந்து முதுகு வலி பிரச்சனை இருந்துச்சு. முதுகு வலி பிரச்சனை இருந்ததுனால அதுக்கான வந்து சிகிச்சையை மேற்கொண்டேன். சிகிச்சை வந்து என்னன்னா சரியா வந்து வரல, எனக்கு வந்து பிரச்சனையா இருந்துச்சு, அதனால நான் இவரை கொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. இத வந்து போலீஸ் வந்து நம்புன்னு இவர் எதிர்பார்க்கிறாரு. இறந்து போன நபர் பிரைன் தாம்சன் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபது பில்லியன் டாலர் மதிப்பு கொண்ட நிறுவனத்தோட தலைமை அதிகாரி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலரை லட்சம் பேர் வந்து ஒர்க் பண்றாங்க.
ஆஹ் இந்த நிறுவனம் வந்து என்னன்னா அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரியாத நிறுவனமே இல்லை, எல்லாத்துக்கும் வந்து தெரிந்த ஒரு நிறுவனம் தான். எப்படி ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பிராண்ட் நேமோ இது இவங்களுடைய பெரிய நிறுவனம். யுனைடெட் ஹெல்த் கேர் நிறுவனம் வந்து இங்கேயே வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இன்சூரன்ஸ் பாலிசி போடுறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலைன்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு துப்பாக்கிய வந்து யூஸ் பண்ண தெரியாத நபர் கூட வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு அடி தூரத்துல கரெக்டா குறிபார்த்து முதுகுல வந்து நெஞ்சு பகுதியில சுட்டிருக்காங்க. அவர் வந்து கீழே விழுகிறப்பையும் திருப்பியும் சுட்டிருக்காங்க. அது வந்து என்னன்னா அதிகாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு அது வந்து என்ன சைலன்சர் துப்பாக்கியை வச்சு குறி வச்சு சுட்டிருக்காங்க. இதுல வந்து இவர் சொல்ற காரணம் என்னன்னா, எனக்கு முதுகுவலி பிரச்சனை, இது வந்து இது பண்ண, அப்ப நீங்க டாக்டரை தானே கொண்டுருக்கணும், ஏன் வந்து இன்சூரன்ஸ் அதிகாரியே வந்து கொல்றீங்க? இன்சூரன்ஸ்ல இருக்க ஒரு தலைவருடைய பொறுப்புல இருக்கவங்க. எட்டு மணிக்கு வந்து ஒரு மீட்டிங் இருக்கு, அதாவது நிதியாளர், அதாவது என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மீட்டிங், அதாவது எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற எல்லான்னு இவர் வந்து அறிக்கை சொல்ல போறாரு. என்ன பிரச்சனை, யாருக்கோ ஒன்று உள்ளடி வேலை பண்ணிருக்காங்கன்ற விஷயம் மட்டும் நல்லா தெரியுது. கொலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு ஒரு மீட்டிங் நடக்குது, இன்வெஸ்டர் மீட்டிங்கு. ஸோ ஆறே முக்காக்கு இவர் கொல்லப்படுறாரு. இவர் இறக்கணும்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க திட்டமிட்டு செஞ்சிருக்காங்க. கொலையாளி இதற்காகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது வந்து சைலன்சர் துப்பாக்கியோட. சோ நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த முதலீட்டாளர் சந்திப்புல வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து நடக்க போகுது. ஒண்ணு, யாருக்கோ இவர் வர்றது வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம், இல்லது வந்து இவர் மேல வேற தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் இவர் வந்து கொலை பண்ணிருக்கலாம். இது வந்து ஒரு முதுகுவலி பிரச்சனைன்னு வந்து சொல்றது வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. போன நபருடைய தனிப்பட்ட வருமானம்னு பாத்தீங்கன்னா பதினோரு மில்லியன் டாலர்னு சொல்லப்படுது ஆண்டு வருமானம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யுனைடெட் ஹெல்த் கேரோட தரவுகளை வந்து ஹேக்கர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கோடி மக்களோட புள்ளி விவரத்தை வந்து ஹேக் பண்றாங்க. ஸோ ஹேக்கர் வந்து என்னன்னா சில தொகைகள் சொல்றாங்க, அந்த தொகைகளுக்கு உடன்பட்டு அவங்ககிட்ட கொடுத்து இந்த மக்களோட எல்லா தரவுகளையும் வந்து மீட்டது இந்நிறுவனம். இது பின்னாடி வந்து எஃப்பிஐ வந்து என்னன்னா இறந்து போன நபர், அதாவது பிரைன் சிஇஓ வந்து இவரை வந்து கூப்பிட்டு இவர்கிட்ட பேசுறாங்க, என்ன பிரச்சனை, என்னது, எப்படி இது பண்ணா, எல்லா டீட்டெயிலுமே ஃபுல்லா விசாரி. ஸோ கிட்டத்தட்ட ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நடந்தது. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர், அதாவது இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து இந்த கொலை நடக்குது. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன பிரச்சனை, இன்வெஸ்டர் மீட்டிங்ல வந்து என்னன்னா நடக்க போறதுக்கு ஒன்றரை மணி நேர ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து கொலை செய்யப்படுறாரு. அதுக்கான காரணம் என்ன? இப்படி பல கேள்விகள் வந்து எஃப்பிஐ முன்னாடி வந்து இருக்கு. ஒரு தனிநபர் போய் ஒரு நிறுவனத்தின் தலைவரை வந்து தாக்க முடியுமா? நீங்க வந்து ஒரு நீங்க வந்து ஒரு பெரிய மில்லியன் டாலர் மதிப்பு கொண்ட நிறுவனம், உங்களுக்குன்னு ஒரு செக்யூரிட்டி கார்டே இல்லையா? அப்படி வந்து அசால்ட்டா வந்து இந்த கொலை வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த நிறுவனர் இந்த டைம்ல வெளியில வருவாரு, தனியா தான் வருவாருன்னு கொலையாளி நபருக்கு எப்படி தெரிஞ்சது? யார் சொன்னாங்க? அவருடைய பர்சனல் செக்யூரிட்டி எங்க? இது ஒரு போட்டியில நடந்ததா, பொறாமையில நடந்ததா? இப்படி பல கேள்விகள் வந்து இந்த இவருடைய இறப்புல வந்து இருக்கு.